பொதுத்தமிழில் 9ஆம் வகுப்பு இயல் 2ல் நீரின்றி அமையாது உலகு, பட்டமரம், இந்த மொதல் 2 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 62 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். பொதுத்தமிழுக்கு 8000 கொஷனுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீரின்றி அமையாது உலகு இதில் மொத்தமாக 44 வினாக்கள் தான் இருக்குது. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்தி பாடியவர் இளங்கோவடிகள். நீரின்றி அமையாது உலகம் என்று கூறியவர் திருவள்ளுவர். மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெறுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் மாங்குடி மருதனார். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. குளிர்தல் என்பது குளித்தல் என்று ஆயிற்று என கூறியவர் தோ பரமசிவன். குளிர்தல் என்பது குளித்தல் என்று ஆயிற்று என கூறியவர் யார்னா தோ பரமசிவன். தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று கூறியவர் தோ பரமசிவன். குள்ள குளிர குடைந்து நீராடி என்றவர் ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடி என்றவர் யார்னா ஆண்டாள். சனி நீராடி என்பது யாருடைய வாக்கு? ஔவையார் வாக்கு. சனி நீராடி என்பது யாருடைய வாக்குனா ஔவையார் வாக்கு. நீராடல் பருவம் என்பது எந்த சிற்றிலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? பிள்ளைத்தமிழ். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுவிக். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்னா ஜான் பென்னிகுவிக். முல்லை பெரியாறு அணையால் பாசனம் பெறும் மாவட்டங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா ஈரோடு. முல்லை பெரியாறு அணையால் பாசனம் பெறும் மாவட்டங்களில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. தவறானது எதுனா ஈரோடு. பாசனம் பெறும் மாவட்டங்கள் எதுனா திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி. திருக்குறளில் வான் சிறப்பு என்னும் தலைப்பில் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன? 10.
உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் தினம் வந்து ஜூன் 5. நீர்நிலைகள் தொடர்பாக பெயர்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா புலம், அம்பி, நாவாய், இதுதான் பொருந்தாது. நீர்நிலைகள் எதுன்னு கேட்டாங்கன்னா அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, ஊருணி, அணை, ஏரி, கேணி, குளம், கண்மாய். தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் யார் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்தது? கரிகால சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்தது. கல்லணையின் நீளம் 1080 அடி. கல்லணையின் நீளம் வந்து 1080 அடி. கல்லணையின் அகலம் 40 முதல் 60 அடி. கல்லணையின் நீளம் வந்து 1080 அடி, அகலம் வந்து 40லேருந்து 60 அடி. கல்லணையின் உயரம் 15 முதல் 18 அடி. எந்த அணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரை சர் ஆர்தர் காட்டன் சூடினார்? கல்லணை அணைக்கு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சர் ஆர்தர் காட்டன். ஆங்கில அரசால் சர் ஆர்தர் காட்டன் காவேரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஆண்டு 1829. ஆங்கில அரசால் சர் ஆர்தர் காட்டன் காவேரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1829. சர் ஆர்தர் காட்டன் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே எந்த அணையை கட்டினார்? தௌலீஸ்வரம் அணை. சர் ஆர்தர் காட்டன் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே எந்த அணையை கட்டினார்னா தௌலீஸ்வரம் அணை. தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை எவ்வாறு கூறுவர்? திருமஞ்சனம் ஆடல். தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதை எவ்வாறு கூறுவர்னா திருமஞ்சனம் ஆடல். எந்த மண்டலத்தில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பார்கள்? பாண்டிய மண்டலத்தில். எந்த மண்டலத்தில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பார்கள்னா பாண்டிய மண்டலத்தில். உரைக்கிணறு எங்கு தோண்டப்படுகிறது? மணற்பாங்கான இடத்தில். நாட்டின் சிறந்த அரண்களுள் நீருக்கே முதலிடம் தந்தவர் திருவள்ளுவர். நம் வாழும் தமிழ்நாடு எந்த பகுதியில் உள்ளது?
வெப்பமண்டலம். நம் வாழும் தமிழ்நாடு எந்த பகுதியில் உள்ளதுன்னா வெப்பமண்டலத்தில். திருமணம் முடிந்த பின் அதன் தொடர்ச்சியாக எந்த வழக்கம் தமிழகத்தில் நிலவுகிறது? கடலாடுதல். நிலத்தடி நீர்வளம் குறைந்து வரும் நாடுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, தவறானது எதுனா ரஷ்யா. நிலத்தடி நீர்வளம் குறைந்து வரும் நாடுகளில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ரஷ்யா. குறைந்து வரும் நாடுகள் எதுனா அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா. நிலத்தடி நீர்வளம் குறைந்து வரும் நாடுகள் எதுனா அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா. நமது நாட்டில் எந்த மாநிலத்தில் 700 அடிகளில் கூட ஆழ்குழாய் அமைத்தும் நீர் கிடைக்கவில்லை? ராஜஸ்தான் மாநிலத்தில். கோட்டையின் புறத்தே அகழ்த்தமைக்கப்பட்ட நீர் அரண் அகழி. கோட்டையின் புறத்தே அகழ்த்தமைக்கப்பட்ட நீர் அரண் எதுனா அகழி. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது அருவி. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது எதுனா அருவி. கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு ஆழி கிணறு. கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு எதுனா ஆழி கிணறு. சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்கல்லால் அகச்சுவறு கட்டிய கிணறு கட்டுக்கிணறு. சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை குண்டம். சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை எதுனா குண்டம். குளிப்பதற்கேற்ற சிறு குளம் குண்டு. குளிப்பதற்கேற்ற சிறு குளம் எதுனா குண்டு. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் இளஞ்சி. அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று குமிழி ஊற்று. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு கேணி. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு எதுனா கேணி. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை எதுனா கூவல். நீர்வரத்து மடையின்றி மழைநீரையை கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம். கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு பூட்டை கிணறு. மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலைக்கு என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. ஊருணி. மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை ஊருணி. வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம் ஏரி.
அடுத்தது பட்டமரம். இதில் மொத்தமாக 18 வினாக்கள் தான் இருக்குது. தமிழ் ஒளியின் காலகட்டம் 1924 முதல் 1965. தமிழ் ஒளியின் பிறந்த ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா 1924. இயற்கை எய்திய ஆண்டு கேட்டாங்கன்னா 1965. தமிழ் ஒளி பிறந்த மாவட்டம் புதுவை. தமிழ் ஒளி பிறந்த மாவட்டம் எதுனா புதுவை மாவட்டம். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் தமிழ் ஒளி. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யாருன்னா தமிழ் ஒளி. பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் தமிழ் ஒளி. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே என தொடங்கும் பாடலை இயற்றியவர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா கிளிக்கூண்டு. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகளில் தவறானது எதுனா கிளிக்கூண்டு. படைப்புகள் எதுன்னு கேட்டாங்கன்னா மாதவி காவியம், வீராயி, நிலை பெற்ற சிலை. கவிஞனின் காதல் என்ற நூலை எழுதியவர் தமிழ் ஒளி. கவிஞனின் காதல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தமிழ் ஒளி. மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் தமிழ் ஒளி. மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தமிழ் ஒளி. கண்ணப்பன் கிளிகள் என்ற நூலை எழுதியவர் தமிழ் ஒளி. குருவிப்பட்டி என்ற நூலை எழுதியவர் தமிழ் ஒளி. தமிழர் சமுதாயம் என்ற நூலை எழுதியவர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா வீராயி, மாதவி காவியம், நிலை பெற்ற சிலை, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம். அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. வெம்பி, வெந்து, எய்தி வினையச்சம். வெம்பி வந்து வினையச்சம், எய்தி வினையச்சம். மூடுபனி வினைத்தொகை. ஆடுங்கிளை பெயரெச்ச தொடர். ஆடுங்கிளை பெயரெச்ச தொடர். குந்த என்ற சொல்லின் பொருள் உட்கார. மிசை என்ற சொல்லின் பொருள் மேல். மிசை என்ற சொல்லின் பொருள் வந்து மேல். மிசை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா கீழ். கந்தம் என்ற சொல்லின் பொருள் மனம். கந்தம் என்ற சொல்லின் பொருள் வந்து மனம். விசனம் என்ற சொல்லின் பொருள் கவலை. விசனம் என்ற சொல்லின் பொருள் வந்து கவலை.